திடீரென மடமடவென சாலையில் சாய்ந்த மரம். வெள்ளை காரில் வந்த நபர் நூலிழையில் தப்பிய பரபரப்பு காட்சி. ஐந்தறிவு ஜீவன் கொடுத்த ரியாக்ஷன். கடந்த இரண்டு நாட்களாக கோவையில் பெய்து வரும் தொடர் மழையால் கோவை பாலக்காடு சாலை குனியமுத்தூர் பகுதியில் சாலையோரம் இருந்த ஒரு மரம் சாய்ந்த சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மரம் சாய்ந்த சமயத்தில் அவ்வழியே வந்த ஒரு கார் சரியான நேரத்தில் பிரேக் போட்டு நிறுத்தப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மழைக்காலத்தை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். மரம் விழுதல் அல்லது மின்சார வயர்கள் அறுத்து விழுதல் போன்ற சம்பவங்கள் நடந்தால் உடனடியாக அவற்றை அப்புறப்படுத்த குழுவினர் தயாராக இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.